இயேசுவுக்கே புகழ். இயேசுவில் பிரியமானவர்களே, இன்று நம் ஆண்டவர் விடுதலை பயணம் 23ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்தினூடாக இவ்வாறு நம்மோடு பேசுகின்றார். கையூட்டு வாங்காதே, கையூட்டு பார்வையுடையவரையும் குருடராக்கும், நேர்மையாளரின் வாழ்க்கையை புரட்டிவிடும். லஞ்சம் பெறுவது மனுஷனை அநியாயத்திற்கு இட்டுச் செல்கிறது, உண்மையை மறைக்கச் செய்கிறது. அது உண்மையை மறைத்து குற்றவாளியை விடுவித்து நிரபராதியை தண்டிக்கச் செய்கிறது. லஞ்சம் என்பது வெறும் பணம் பெறுவது மட்டுமல்ல, ஏதாவது ஒரு சலுகையோ பயனோ புகழோ ஆதரவோ போன்ற எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் அது நம்மை உண்மையிலிருந்து விலகச் செய்தால் அதுவே லஞ்சமாகிறது. உண்மை சொல்ல வேண்டிய இடத்துல பயத்தாழ அமைதியாக இருக்கிறோம். அநியாயம் செய்வோருக்கு ஆதரவாக நடக்கிறோம். நம்முடைய நலனுக்காக பிறரின் நியாயத்தை புறக்கணித்து அவர்களுக்கு எதிராக செயற்படுகிறோம். நாம் கடவுளின் சித்தப்படி வாழும்போது நம் முடிவுகள் நேர்மை, உண்மை, நீதி ஆகியவற்றை பிரதிபலிக்க வேண்டும். அந்த நேர்மையில்தான் ஆண்டவர் மகிழ்ச்சி கொள்கிறார். எங்களுடைய வாழ்க்கையில தொழில் செய்கிற இடத்துல எவரையும் பாகுபாடு இல்லாமல் நடத்த வேண்டும். உறவுகளுக்கிடையில உண்மையுடன் பேச வேண்டும். போலியான புகழ்ச்சி மகிழ்ச்சியை தவிர்க்க வேண்டும். நியாயமான முறையில நடக்க வேண்டும். உண்மையையும் நீதியையும் காக்கும் இதயமே கடவுளுக்கு மிகப்பெரிய பலி. நாமும் பிறரை போல சலுகைகள் பெறாமல் இருந்தாலும் உண்மையில் நிலைத்து இருப்பதே கடவுளின் கண்களுக்கு மிகப்பெரிய வெற்றி. எனவே நீதி, நேர்மை, உண்மை ஆகியவை எங்களுடைய வாழ்விலும் அடித்தளமாக அமையட்டும். ஆமேன்.